வணக்கம், இது நம்ம TNPSC விடியல் அப்படிங்கிற சேனல். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி all அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா குடும்ப விளக்கு லெசனில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். குடும்ப விளக்கு பாரதிதாசன். இதில் உள்ள நூல்வெளி என்னன்னு தெரிஞ்சுப்போம். குடும்ப விளக்கு குடும்ப உறவுகள் அன்பு என்னும் நூலால் பிணைந்துள்ளதை உணர்த்துகிறது. கற்ற பெண்களின் குடும்பமே பல்கலைக்கழகமாக மிளிரும் என்பதை காட்டுகிறது. குடும்பம் தொடங்கி உலகினை பேணுதல் வரை தம் பணிகளை சிறப்பாக செய்யும் பெண்ணுக்கு கல்வி என்பது முதன்மையானதாகவும் இன்றியமையாததாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நூல் வந்து 5 பகுதிகளாக பகுக்கப்பட்டிருக்கு. இரண்டாம் பகுதியில் விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த கவிதை வந்து இடம்பெற்றிருக்கு. அவ்வளோதான் நூல்வெளி. இப்போ பாரதிதாசன் பற்றி தெரிஞ்சுப்போம். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவர் வந்து பாரதியார் மீது பற்று கொண்ட காரணத்தால் தான் தம் பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம் உள்ளிட்டவை இவரோட படைப்புகளாக இருக்குது. இவர் இயற்றிய கவிதைகள் அனைத்தும் பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் பெயரில் தொகுக்கப்பட்டிருக்காங்க. இவரோட பிசிராந்தையார் அப்படிங்கிற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டிருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ள தகவல்லாம் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.